பேரவைத் தலைவர்களே, மூலக்கேள்விக்கு தொடர்பில்லாத மாண்புமிகு அமைச்சர்கள் ஏற்கனவே ஆய்வு செய்திருக்கிறீர்கள். திருமங்கலம் தொகுதிக்குட்பட்ட திருமங்கலம் நகரத்தில் அமைந்திருக்கிற அந்த பழைய பேருந்து நிலையம் தற்போது மேம்படுத்துகிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இட நெருக்கடியிலே அது போதிய பஸ் நிறுத்தம் இல்லாமல் இருக்கிற காரணத்திலே தற்போது மேற்கொள்ளப்படுகிற பணிகளிலே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போல வணிக வளாகம் போல அது அமைக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். புதிய பேருந்து நிலையம் நாம் புறநகர் பகுதியில் அமைப்பதற்கும் மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அவை தற்போது அமைக்கப்படுகிற இந்த மேம்படுத்தப்படுகிற இந்த பழைய பேருந்து நிலையத்தை விரிவுபடுத்துகிற போது பேருந்து நிலையமாகவே அதை உருவாக்கி தர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் நிச்சயமாக மாண்பு உறுப்பினர் அவர்கள் பேருந்துகள் இயக்குவதற்கு சிரமம் என்று சொன்னால் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை நிறுத்திவிடலாம், அதில் ஒன்றும் மாற்றமில்லை. ஏற்கனவே நிதி ஒதுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. இடம் பைபாஸில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கு பைபாஸில் இடம் தருவதாக சொன்னார்கள். இதுவரை இடம் முடிவு செய்யப்படவில்லை. இருந்தால் பெரிய பேருந்து நிலையமாக உங்களுக்கு கட்டித்தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளி,
மாண் மாண்புமிகு உறுப்பினர் சந்திரகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாநகராட்சிக்கு சொந்தமான மிக பழமையான திருமண மண்டபம் ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ளது. அத்திருமண மண்டபத்தை ஏழை எளிய மக்கள் தான் மிக அதிக அளவில் பயன்படுத்தி வந்தனர். தற்போது அத்திருமண மண்டபம் அப்புறப்படுத்தப்பட்டு அந்த இடம் மத்திய பேருந்து நிலைய வளாகத்துடன் சேர்க்கப்படுவதாக சொல்கிறார்கள். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அத்திருமண மண்டபத்தை இடித்துவிட்டு அதே இடத்தில் மீண்டும் புதியதாக நவீன வசதிகளுடன் திருமண மண்டபம் கட்டித்தர ஆவண செய்வாரா என மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, எப்படி நிதிநிலை அறிக்கை ஐந்தாவது ஆண்டு நிறைய மாண்பு உறுப்பினர்கள், மேயர்கள், நகராட்சி தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கு மழைநீர் வடிகாலுடன் கூடிய சாலைகள் வேண்டும் என்று கேட்டிருக்கிற காரணத்தால் அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக சாலைகளோடு மட்டுமல்ல எல்இடி விளக்குகளாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள், அதற்கும் முன்னுரிமை தரப்படுகிறது. மழைநீர் வடிகாலோடு கழிவுநீர் ஓடை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள், அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. கழிவறை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள், அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. எனவே இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை அது தேவை என்று சொல்கிற காரணத்தால் அதற்கு இந்த ஆண்டு முன்னுரிமை வழங்கி வழங்கப்பட்டு வருகிறது. திருமண மண்டபம் போன்ற பணிகள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் ஒன்று பொதுநிதி அதிகமாக இருக்குமானால் அவர்களுக்கு அந்த பொதுநிதியிலே கட்டிக்கொள்வதற்குரிய அனுமதியை எங்களால் தர முடியும். இல்லை என்று சொன்னால் மிகவும் பழமையான மண்டபம் அத்தியாவசியம் என்று கருதினால், மாண்பு உறுப்பினர் கருதினால் அதை பற்றி ஆராய்ந்து அதிகாரிகளோடு கலந்து பேசி நிதிநிலைக்கு ஏற்ப அதை செய்வதற்கு அரசு முடிவெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி வார்டு எண் எழுபத்தி மூன்றில் நியூ போரன் சாலையில் மாநகராட்சிக்கு சொந்தமான ஒரு திருமண மண்டபம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட அந்த திருமண மண்டபம் கடந்த கொரோனா அலை வீச்சின் பொழுது ரெண்டாயிரத்தி இருபதிலே மூடப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு தருவது நிறுத்தப்பட்டது. அந்த நிலையே இன்று வரையிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே மிகவும் பழுதடைந்த நிலையில் இருக்கின்ற அந்த திருமண மண்டபத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு உரிய வகையில் நவீனமான முறையிலே அந்த திருமண மண்டபத்தை அமைத்து தருவார் என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, சென்னை மாநகரில் பல்வேறு இடங்களில் இதுபோல திருமண மண்டபம் புதுப்பிக்கவும் புதிய திருமணங்கள் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர் தாயங்க அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொண்டு இந்த ஆண்டு அந்த திருமண மண்டபம் கட்டித் தருவதற்கு, ஏனென்று கேட்டால் ஏற்கனவே இருக்கிற ஈரோடு நமது சட்டமன்ற உறுப்பினர் கேட்டபோது நிதிநிலைக்கு ஏற்ப என்று சொன்னோம். இதில் இப்போ சொல்கின்ற போது திருமணம் கட்ட கட்டித் தருகிறோம் என்று சொன்னால் ஏற்கனவே இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மாண்பு உறுப்பினர் சொன்னதை இந்த ஆண்டு நிறைவேற்றி தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாங்குடி.